இந்த உடம்புலையும் மனசுலையும் நீங்க வாழும் பொழுது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. ஆனால் ஞானம் அடைகிறதுக்கு முன்னாடியோ ஞானம் அடைகிறதுக்கு அப்புறமோ நீங்கள் சிவபெருமானின் திருவடிவங்கள், அந்த சக்தியோடு ஒன்றானவர்கள். சில பேர் ஜன்னலையும் வாசக்காலையும் கிழக்கு மேற்கா வச்சு சூரியன் உதிக்கும் பொழுதே பார்த்து ரசிக்கிறாங்க, மறையும் போதும் பார்த்து ரசிக்கிறாங்க. சில பேர் வடக்கு தெற்கா வச்சு அதை பார்க்காமலே வாழ்ந்து முடிக்கிறாங்க. ஆனா உதிக்கிறதும் மறைகிறதும் உண்மை. அதே மாதிரி சில பேர் வாழும் பொழுதே தியானத்தால் சிவோகம் அப்படிங்கிற அனுபூதியை வாழ்ந்து அந்த சக்திகளை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு கொண்டாடுறாங்க. சில பேர் அதை கொண்டாடுறதில்ல. ஆனால் உண்மை, நீங்களோ நானோ எல்லாமே சிவம் என்கின்ற அந்த ஒரு சக்தியின் பாகமாகத்தான் இருக்கின்றோம்.